புகழும் ஆண்டாளுக்கே நரசிம்மன் திருவடிகளே சரணம். இளமை ஊஞ்சல் ஆட வேண்டுமா? இதில் ஒரு நல்ல கமெண்ட் என்னுடைய ஃபேஸ்புக்கில் என்னென்னா வந்து, நீங்கள் எப்போ சார் எப்போவுமே வந்து ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக்காகவே இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் பெருமைக்காக நான் இந்த வார்த்தையை எடுத்துக்கல, பட் அதில் வந்து 100% உண்மை இருக்கின்றது. Yes, I am young, I am always energetic, no second doubt. நான் இப்போ வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் செகண்ட் தாட்டு வேணால், செகண்ட் டவுட்டும், செகண்ட் ஒரு டவுட்னஸ் இருக்க வேண்டான்றது தான். அப்போது அது எப்படி இருக்க, எப்படி அதை வந்து நான் பண்ணுறேன், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிச்சயமாக அந்த வீடியோ பதிவு. நம்பர் 1, ஒரு மனிதனுக்கு எது ரொம்ப முக்கியம்? நல்ல சட்டை, நல்ல பேண்ட்டு, நல்ல ட்ரெஸ். அது வேணும், வாங்கணுன்னா சம்பாதிக்கணும். அதுக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல உணவு, நல்ல தூக்கம். படுத்த உடனே தூங்கணும். தூங்கணும்னு சொல்லும் போதே தூக்கம் வருது. அந்த அளவுக்கு அந்த வாழ்க்கையை ரசிக்கிறவனுக்கு தான் அந்த தூக்கம் ஏற்படும். நல்ல சொந்த வீடு என்ற ஒரு விஷயம் கனவாக இருக்கும். சொந்த வீடோ வாடகை வீடோ, ரெண்டாவது நல்ல தூக்கம் இருக்கணும். நம்மளை சுற்றி நம்ம உறவுகள், நமக்கு போதுமான பேலன்ஸ் ஃப்யூச்சருக்கும் சேர்த்து அட்லீஸ்ட் ஒரு ஜென்ரேஷனுக்காவது நம்ம பணத்தை ரெடி பண்ணணும். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்முடைய மகன் மகளுக்கும் சேர்த்து ஏதோ ஒரு ரிசர்வ்ஸ் வச்சுருக்கணும். ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் மேலே. நம்முடைய நட்புகள், நம்முடைய உறவுகள் நம்ம பக்கத்தில். இதில் வந்து எது பெரிய மிஸ்ஸிங் லிங்க்னா, இதில் எது ஒன்றுனாலும் அது பெரிய மிஸ்ஸிங் லிங்க் தான். பணம் இருக்குது, ஆரோக்கியம் இல்லைன்னா என்ன பண்ணுறது? பணம் இருக்குது, பிள்ளைங்க வெளிநாட்டில் இருக்காங்க, என்ன பர்பஸ் ஆஃப் மணி என்ன, பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன? பிள்ளைங்கள்லாம் நம்ம கூட இருக்காங்க, சொந்தக்காரங்களாம் இருக்காங்க, பணம் இல்லை, பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன? பணம் the ultimate, no doubt. At the same time இதெல்லாம் ஒருங்கே பெற்றிருக்கிறவனுக்கு தான் வந்து அந்த திங்கிங் பேட்டர்ன், தாட் ப்ராசஸ், எண்ண ஓட்டம் எல்லாமே வந்து யங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருக்கும்.
எனக்கு ஆரோக்கியம் அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடு இருந்தது. அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஆப்ரேஷன்ஸ்லாம் வந்து நடந்திருக்கு உடம்புல. ஒரு 3-4 அடி கத்திப்பட்டிருக்கு. That is okay. அது வந்து ஒரு தாங்கிக் கொள்ளக்கூடிய வலி, அதெல்லாம் வேணும், அதெல்லாம் தேவை. மிஷின் தானே உடம்பு, அதை வந்து அப்பப்போ சரி பண்ணிக்கணும் இல்லையா? அது அப்படியே கடவுள் கொடுத்த மிஷின் கடைசி வரைக்கும் வந்து கைப்படாமல் ஓடுனா அந்த காலத்து மனுஷங்களுக்கு ஓடும். இந்த காலத்து மனுஷங்களுக்கு சாப்பாடு சரியில்லை, சரியான தூக்கம் இல்லை, சரியான வந்து ஒரு பேலன்ஸ் லைஃப் இல்லைன்னும் போது உடல்நிலை நிச்சயமாக பாதிக்கப்படும்.